ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம பிக்பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கு. ஸோ முதல்ல அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் மீட்டில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ அர்ச்சனா வந்து இவ்வளோ பெரிய மனம் படைத்தவரா அப்படின்ற மாதிரி பயங்கரமான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அவங்க மட்டும் பண்ணல, அவங்களுடைய ஃபேன்ஸும் ஒரு தரமான சிறப்பான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம வந்து விவாதிக்க போகிறோம். அடுத்து நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்திபன் அவர்களை வந்து சந்தித்து அவருடைய ரீசெண்டான அந்த பாடல் இருக்குல்ல, அதை போட்டு காட்டி அதில் ஒரு வாய்ப்பு வந்து வாங்கியிருக்காரு. அது என்ன வாய்ப்பு அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அப்புறம் நிக்சன் வந்து ரிவ்யூவர்ஸ்க்கு சில பதிலடியை வந்து கொடுத்துருக்கிறார். ஸோ என்னப்பா நீங்கள் உங்களுக்குலாம் வேறு வேலையே இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காப்புல. ஸோ அதற்கு ஒரு நம்மளால் முடிந்த ஒரு பதிலடி. அப்புறம் நிக்சனுடைய இன்டர்வியூ ஒரு ஆட்டோ ஓட்டிட்டு ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றியும் நம்ம வந்து விரிவான ஒரு ரிவ்யூ வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பிக்பாஸ் கொண்டாட்டம் ஃபைனலி அதை பற்றின ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்டேட் அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ரியோ ராஜ் அவர்கள் சம்யுக்தா, அதாவது இந்த கட்சி சேர நிற்கிது கண்ணடிக்குது பொண்ணடிக்குதுன்னு பாட்டு பாடிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பாட்டில் ஃப்யூச்சரான அந்த பொண்ணு ரியோராஜ் கூட ஒரு ஆல்பம் வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் ரிலீஸ் ஆக போது அது என்ன ஆல்பம் அப்படிங்கிறதை பற்றி பார்ப்போம். அடுத்து நம்ம மாயா நிக்சனுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி ரோலாக்ஸ் அவருடைய ஃபேவரட்டான மார்ஷல் ஸ்பீக்கரில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து கவினுடைய நெகட்டிவிட்டி திடீர்னு திடீர்னு ஏன் ஒரு ப்ளூம் ஆகுது, ஏன் திடீர்னு கவின் நான் நெகட்டிவா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பாலாஜி முருகதாஸ் ஆஓ கில்லல்லே அப்படின்ற மாதிரி ஒரு சாங் வந்து பண்ணியிருக்காரு, ஆல்பம் சாங். அது எப்படி இருக்குது, ரிலீஸ் ஆயிடுச்சு, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து நிக்சனுக்கும் பூர்ணிமாவுக்கும் வெளியே வந்தும் ஒரு காதல் ஓடுதா அப்படின்ற மாதிரி நிறைய ஒரு கமெண்ட்ஸு. ஸோ அதை பற்றியும் வந்து தெளிவாக பார்த்துருவோம். ஸோ இத்தனை டாபிக் வந்து இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். மொதல் வந்து அர்ச்சனாவுடைய ஃபேன்ஸ் மீட். எப்பா இது என்னப்பா பொண்ணாப்பா இது அப்படின்ற மாதிரி வேற லெவலில் ஒன்று ஒன்றா செதுக்கியிருக்காங்க அர்ச்சனா. அதாவது ரசிகர்கள் கிட்ட ஸ்பெண்ட் பண்ணுறது ஒரு விஷயம், ரசிகர்கள் கூட ரீல்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எவனும் பண்ண மாட்டான், ஏ நீ யாரா அப்படின்ட்டு. அது ஒன்று. ப்ளஸ் எல்லாரு கூடயும் ஒரு ஒருத்தன் கூடயும் அவங்கள ரசித்தவர்கள் எல்லாரு கூடயும் உட்காந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. இது எவனுமே பண்ணது இல்லைங்க. பிக் பாஸில் வந்தவன்லாம் போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா அவன் ஜெயிச்சுட்டு கப்பு வந்து செகண்ட் வின்னர் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரன்னர் ஆகிட்டு ஒன்றும் மதிக்கவே இல்லை. பெரிய வெற்றிலாம் நடத்துனாங்க ஒருத்தனுக்குலாம். அவன்லாம் வந்து பா போய் பார்த்துட்டு பேசிட்டு போயிட்டு அவன் பாட்டு, யாருக்கிட்டையும் ஃபோட்டோ எடுக்கல. ஏன் அவனுக்கு ஆதரவாக பேசின ரிவ்யூவர்ஸ் கூட கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்கல. யாரும் தெரியல, விக்ரம் தான் சொல்கிறேன். அந்த மாதிரி பிஸியாக இருக்க காலத்தில் இப்போ இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரு கூடயும் உட்காந்து ஃபோட்டோ எடுத்து கடைசி வரைக்கும் எல்லாரு கூடயும் உட்காந்து ஃபோட்டோ எடுத்து பேசி ரீல்ஸ் பண்ணி கிட்டத்தட்ட பதினொன்றரை மணிக்கு தான் போயிருக்காங்க வீட்டுக்கு. பிஹைண்ட்வுட் ஃபேன்ஸ் மீட்டுக்கு வந்து வந்தவங்க எல்லாரு கூடயும் மேக்ஸிமம் வந்து கவர் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பார்க்கும்பொழுது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் விஜய் இருக்கார்ல, நம்ம இளைய தளபதி, அவர் அந்த லியோவில் வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்து அதை உடைக்க சொல்லி உள்ளே வந்து பயங்கரமாக ஒரு விஷயம் வந்து நடக்கும்ல, அதே மாதிரியே இவங்களுடைய ஃபோட்டோவையும் வந்து ரசிகர்கள் உடைக்க சொல்லி அவங்க உடைச்சி அவங்க ஒரு கூஸ் பம்ப்ஸ் பண்ணி ஸோ பயங்கரமாக வந்து பண்ணிட்டாங்க அவங்க வந்து ஒரு ஸ்டைலில். பட் எல்லாத்துக்கும் அவங்களுக்கான மரியாதையை கொடுத்து உங்களால் தான் நான் ஜெயிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசுகிற அந்த மனசு இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எத்தனை சீசன் வின்னர் ஆனாலும் சரி இந்த மாதிரி மனசு வந்து இருக்காது. ஸோ எல்லார்கிட்டையும் போய் கடைசி வரைக்கும் நின்று அவங்க கூட பேசி அவங்க கூட வந்து ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு வந்து என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து ரொம்ப சூப்பராக வந்து கவனிச்சாங்க அப்படின்றது தான் அப்டேட்டு. ஸோ அர்ச்சனா எப்பயும் அர்ச்சனா தான் அப்படிங்கிறது தான். அடுத்து நிக்சன். ஸோ நிக்சன் பொறுத்த வரைக்கும் அந்த நடராஜன் நாட்டியம் சாங் போட்டார். நிறைய பேர் டீம் பியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தத்தி தத்தி அந்த வீடியோ வந்து ஒரு லட்சம் வியூ போக போகுது. ஸோ நிக்சனுக்கு இது ஒரு வெற்றி தான். ஏன்னா அவருடைய ப்ரொமோ வீடியோ நாற்பதாயிரம் தான் போச்சு. ஸோ வெளியே ரிவ்யூ வந்து வெளியே வந்து அவர் நெகட்டிவிட்டி கிரியேட் பண்ணி நிறைய பேர் வந்து அதை பார்த்து நிறைய பேர் ஷேர் பண்ணி கிட்டத்தட்ட இன்ஸ்டாவில் இருக்க முக்கால்வாசி பேர் வந்து அவருடைய ஆல்பத்தை வந்து ஷேர் ஷேர் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சன் மியூசிக், விஜே, ஆர்ஜே அப்படின்னு சொல்லி அவங்களுடைய செட்டப்பில் போகிறதுக்கே சும்மா கிருட்டு கிருட்டுன்னு வியூஸ் போயிடுச்சு. ஸோ ஒரு லட்சம் இண்டிபெண்ட் மியூசிக் வேறு லெவல். ஸோ மாயா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இண்டிபெண்ட் மியூசிக்கோடைய வழி என்ன அப்படின்னா அந்த வியூ போனால் தான் அவனுக்கு காசு. ஸோ அதுக்காக அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு லட்சம் வியூ போயிருக்கு. பட் அந்த அதில் அவங்க போட்ட காசு வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவங்க நிறைய செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ குறைந்தது ஒரு லட்சம்லாம் பத்தாது, ஒரு ஐந்து லட்சம் ஆறு லட்சம் போட்டால் தான் போட்ட காசு வந்து எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். பட் அந்தளவுக்கு இண்டிபெண்ட்டுக்கு வழி மரியாதை இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருந்திருக்கும். அவன் ஒன்று பண்ணியிருந்தா, பட் அவன் பண்ணல, அதை கேட்கவும் அவன் தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ நிக்சன் வந்து பார்த்திபன்கிட்ட பேசி நம்ம பார்த்திபன் சார் வந்து பார்த்துட்டு நிக்சனுக்கு அடுத்து அவர் படத்தில் டீன்ஸ் அப்படின்ற படத்தில் வந்து ஒரு ரேப் செஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண சொல்லியிருக்காரு அப்படின்ற அப்டேட் வந்து வந்திருக்கு. ஸோ நிக்சனுக்கு இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான். அடுத்த லெவலுக்கு வந்து நிக்சன் கண்டிப்பாக போகிறார் அப்படிங்கிறது தான். அடுத்து நிக்சன் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஓட்டி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. ஸோ அதில் வந்து சும்மா இல்லாமல் ரிவ்யூவர்ஸ்க்கெலாம் வந்து இழுத்து விட்டு அவங்களுக்குலாம் வேலை இல்லைன்னு நினைக்கிறேன், நம்ம பற்றி பேசுகிறது தான் வேலை அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சம் அதுப்பாக தான் பேசியிருக்காப்புல. ஸோ அதை பற்றி நம்ம வந்து கண்டிப்பாக பிரிச்சு மேயா விடக்கூடாது. ஏன்னா நம்ம நம்மளை சொல்லிட்டாரு, ஸோ நம்ம கொஞ்சம் நம்ம ஸ்டைலில் செஞ்சு விட்ருவோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? ஸோ இப்போ அவருக்கு இந்த சாங் போட்டிருக்கிறது நெகட்டிவிட்டி இவ்வளோ இருந்தும் ஒரு லட்சம் பேர் இருக்குல்ல, இதே இது அவர் அந்த தவறை பண்ணாமல் இருந்தா, உள்ள பிரதீப் வந்து ரெட் கார்டு கொடுத்த தவறை உணர்ந்திருந்தால் இந்நேரம் அந்த பாட்டை வந்து பட்டி தொட்டி வந்து பட்டையை கலக்கிருக்கும். அதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதுதான் கர்மாங்க. நீ செஞ்ச ஒரு விஷயம் வந்து உன்னை வந்து உரிக்காம விடாது, சரியா? இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரிவ்யூவர்ஸை வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு வேறு வேலை இல்லை, என்னை பற்றி பேசுகிறது தான் வேலை, ஸோ அது பேசிட்டு சம்பாதிச்சுட்டு போட்டோம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் என்னை பற்றி பேசுகிறவங்க நாளைக்கு அவங்க வந்து ட்ரை பண்ணி ஒரு இடத்துக்கு வரும்போது தான் என்னோடைய வழி வந்து அவங்களுக்கு வந்து புரியும் அப்படின்ற மாதிரி டைலாக்லாம் விட்டுருக்காரு. ஸோ இவங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறதே முதல் தப்பு. ஆக்சுவலாக ரிவ்யூவர்ஸுடைய வேலையே வந்து அவங்கள பற்றி ரிவ்யூ பண்ணுறது தான். நீ என்ன கொடுக்குற, நீ என்ன பேசுகிற, நீ என்ன பண்ணுற பிக் பாஸில், அதை பற்றி ரிவ்யூ பண்ணுறது தான் ரிவ்யூவர்ஸோடைய வேலை. அதை தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கானுங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டு, சரியா? சும்மா உட்காந்துட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வடை சுடுறது கிடையாது, ரிவ்யூவர்ஸ் வேறு. சும்மா ஃபோன் எடுத்து நான் நாலு வாரத்தை பேசிட்டா ஈஸி அப்படின்ற மாதிரி. அப்போ ஃபோன் எடுத்து பண்ணு, உன்னால தான் முடியும்ல, பண்ண வேண்டியதானே, ஏன் பண்ண மாட்ற, சரியா? ஏண்டா வேலை வெட்டி இல்லாதவன் கிடையாதுடா, அதுக்கு பேர் ரிவ்யூவர்ஸ், சரியாடா காஜி? ஆ அதுவே தெரியாமல் அங்கே உட்காந்துக்கிட்டு அவங்களுக்குலாம் ஒரு வேலையே இல்லை, அவங்க அந்த பொசிஷனுக்கு வந்த பிறகு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி. முத நீ ம் ஒருத்தனுக்கு மரியாதை கொடுத்து ஒருத்தன் மேலே வந்து ஒரு தப்பு இது போட் பண்ணி அவனை வந்து அனுப்பிச்சிட்டிங்க வெளியே ரெட் கார்டை கொடுத்து, அதற்கான ஒரு ஒரு சாரியோ அவன் பையனோட லைஃப்பை முடித்தோம் அப்படின்ற ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. உள்ள பிக் பாஸ் வீடு போகிறப்ப பிரதீப் நான் பாவம் அப்படி இப்படின்னு நொட்ட தெரிஞ்ச உனக்கு வெளியே வந்து ஆமாங்க அவர் பண்ணது வந்து நாங்கள் எப்படி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ண முடியும் அவர் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லி திருப்பி பேசுகிறல்ல. அப்போ உன்ன மாதிரி ஒரு மொன்னா நாயெல்லாம் வந்து பார்த்தோன்னா ரிவ்யூவர்ஸ்க்கு வந்து எப்படி நீ வந்து என்ன சொல்கிறது ஒரு அறிவுரையோ அட்வைஸோ நீ எப்படி கொடுக்கலாம்? உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஆக்சுவலாக ஒரு பாட்டு போட்டு இறைக்கும் முறைக்கும் மார்க்கை முறைக்கும் அப்படின்னு போட்டால் நீ பெரிய கொம்பு சீ விட்ட ஒரு இவனா என்ன பிடுங்கின? நீ பிடுங்குற அளவுக்கு எல்லாருமே நிறையா தான் பிடுங்கிட்டாங்க, சரியா? டயலாக் மட்டும் தெரியும், ரெண்டு வருஷம் வரியா தினேஷ் கிட்ட போய் ரெண்டு வருஷம் வரியா அப்படின்ட்டு. டேய் நீ எத்தனை வருஷம் ஆனாலும் உன்னுடைய தவறை உணரும் வரையில் அதற்கு ஒரு மன்னிப்பு கேட்கும் வகையில் உன்னால் ஒரு எம்மு கூட பிடுங்க முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு, சரியா? சும்மா உட்காந்துக்கிட்டு அவங்கெல்லாம் சும்மா இருக்காங்க வேற வேலை இல்லை அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறதுக்கெல்லாம் வந்து உனக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது, சரியா? இது யூடியூப் பிளாட்ஃபார்ம், இதுலேயும் கதியாக எத்தனை பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் அந்த வேலை வெட்டி இல்லாதவங்களா? டேய் யூடியூப் வருமானம் கொடுக்குதுடா முட்டா பயலே, அதுவே தெரியாமல் இவன் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து வேதனையாக இருக்குது. இவன் என்னென்ன இப்படி சில்லற பயலாக இருக்கேன் அப்படின்ட்டு. இன்னொன்று என்னென்னா, நாளைக்கு எந்த பொசிஷனுக்கு எவன் வந்தாலும் சரி அப்போ நாங்கள் யோசிச்சு தான் பார்ப்போம். யோசிச்சு பார்க்கும்போது நாங்கள் வருத்தம் பண்ண மாட்டோம். ஆமாம் உன்ன மாதிரி கேவலப்பட்ட ஒரு கேடுகட்ட ஜென்மத்துக்கு வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நீ பண்ணியிருக்க அப்படிங்கிறப்ப எந்த ஒரு பொசிஷன் போனாலும் சரி, ஏன் நாளைக்கு நான் பெரிய ஆளானாலும் கூட சரி, உன்னை வந்து பார்த்துட்டு ஐயோ நம்ம குற்ற உணர்ச்சியாக இருக்குமே, நம்மளும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருந்தாலும் வந்திருந்தோம், இவன் நம்ம அப்படி பேசிட்டோமேன்னு சொல்லிட்டு நான் உன்னை பற்றிலாம் நம்ம நினைக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு ரிவ்யூஸும் நினைக்கிறதுக்கு நீ என்ன அவ்வளோ பெரிய அதுப்பா, அந்த மாதிரிலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சரியா? ஆ பிக் பாஸ் வந்துட்டா நீ பெரிய என்ன கொம்பா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து கேட்க தோணுது. சும்மா உட்காந்துக்கிட்டு ஆ பதில் சொல்ல முடியாமல், நெகட்டிவிட்டி ஹேண்டில் பண்ண தெரியாமல், ஒரு சாரி கேட்டால் முடிஞ்சு போயிடும், மக்கள் தூக்கி கொண்டாடுவான் உன்னை. உன் ஆல்பம் ரீச் ஆகிறதுக்கு காரணமே அதுதான்டா. முதல் அதை நீ புரிஞ்சுக்கிட்டு அதற்கான வேலைகளை நீ பாரு, நான் அட்வைசிங். சரியா? இன்னொன்று, நாங்களாம் சும்மா இருக்கோம் சரி, அப்போ நீ என்ன பிடுங்கிட்டு இருக்க? நீ எதுக்கு இப்போ இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு இருக்க? மூடிட்டு வீட்டில் உட்கார வேண்டியதானே? உனக்கு வேலை தானே முக்கியம், வேலை செய்யணும்ல, வேலை செய்ய போய் எதுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு மூடி அடிச்சிட்டு இருக்க எல்லாத்தையும் பிடிச்சி? எதுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு வச்சு என்ன சொல்கிறது, கேள்விலாம் கேட்டுட்டு இருக்க? வேலையை பார்த்துட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. அதை அவன் புரிஞ்சிக்க மாட்டான், என்ன தான் சொன்னாலும் சரி விட்டுத்தள்ளுங்க. அவனை பற்றி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் இன்னும் பிபி தான் ரைஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அடுத்து பிபி கொண்டாட்டம். கொண்டாட்டம் பொறுத்த வரைக்கும் பதினாறு பதினேழு மார்ச்சில் வந்து பிளான் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பட் இன்னும் வந்து அது டிஸ்கஷனில் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி அப்டேட் வந்தாலும் நான் சொல்கிறேன். அப்புறம் ரியோராஜ், சம்யுக்தா தெரியும்ல உங்களுக்கு, இந்த கட்சி சேர பாட்டு, அந்த பாட்டோட அந்த பொண்ணில் டான்ஸ் ஆடிருப்பாங்கல்ல, அந்த பாட்டில் இருக்கவங்களும் ரியோவும் சீசன் ஃபோரில் ரியோ இருக்கார்ல, அவரும் வந்து சேர்ந்து ரஜினிகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்பம் பண்ணுறாங்க. ஸோ அது ரிலீஸ் ஆக போகுது, அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து மாயா, அந்த நடராஜன் நாட்டியம் இருக்குல்ல, அந்த பாட்டை மார்ஷல் அந்த ரோலெக்ஸில் நம்ம சூர்யா தூக்கிட்டு வருவார்ல, அந்த இதில் கேட்டு அவங்க சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது. அடுத்து கவின் நெகட்டிவிட்டி இப்போ கொஞ்சம் சரௌண்ட் ஆகுது. ஏன்னா அந்த அவனுக்கு கொஞ்சம் வந்து பேர் கிடைக்குது அப்படின்றதுனால கவினை பார்த்தாச்சு கற்றுக்கணுங்க. நிக்சன் வெளியே வந்தாப்புல நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துட்டு போயிட்டாப்புல. ப்ளஸ் வந்து இளைஞர்கள் ஜெயிக்கட்டும், நான் வந்து வழி விடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார் பார்த்தீங்களா. அதில் வந்து மக்கள் தூக்கி கொண்டாடிட்டான். இது வரைக்கும் தூக்கி கொண்டாடி தான் இருக்கான். அவர் படத்தை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க, அவருக்கு ஹிட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்தாச்சு கற்றுக்கூடா தம்பி நிக்சன், சரியா? சும்மா உட்காந்து பேசக்கூடாது. இல்லை மூடிட்டு நீ பாட்டு உன் வேலையை பார்த்துட்டே எவனும் பேச போகிறது கிடையாது. நீ அங்கே மூக்கு நுழைக்கிறதுனால தான் எல்லாரும் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஓகேவா? இது ஒன்று. அடுத்து பாலாஜி ஆயோ கிலேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்கு. ஸோ விஷுவல்ஸும் நல்லா இருக்குது, பார்த்தேன், பாட்டும் நல்லா பண்ணியிருக்காங்க. பட் பாலாஜி எப்படி யூஸ் பண்ணுவாங்க, அவர் வந்து ஒரு மாடல் அப்படின்றதுனால சட்டையை கழட்டி போட்டு நீ அங்கிட்டு நடந்து வா, இப்படி நடந்து வா அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் it's good, அனிருத்துடைய வாய்ஸில் நல்லா இருக்குது. ஸோ பாருங்கள் அந்த பாடல் அப்படிங்கிறது தான். அப்புறம் நிக்சன் பூர்ணிமா ஒரே ட்ரெஸ் போட்டாங்க, லவ் பண்ணுறாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நமக்கு கருத்து ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. லவ் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.